கன்னியாகுமரியில் இருந்து தொடங்கிய பாரத் ஜோடோ யாத்திரை எப்படி வெற்றி பெற்றதோ அதேபோன்று காங்கிரஸ் கூட்டணியின் வெற்றியும் கன்னியாகுமரியில் இருந்து டெல்லி வரை செல்ல வேண்டும் என காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் பேசினார். நாகர்கோவிலில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் இவ்வாறு பேசினார். அப்போது ஏராளமான பொதுமக்கள் கர ஒலியை எழுப்பினர்.
முடங்கி இருக்கும் நான்கு வழிச்சாலையை உடனடியாக முடிப்போம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏர்போர்ட் வருவதற்கான நடவடிக்கைகள் கண்டிப்பாக எடுக்கப்படும். அது மட்டுமல்ல, நம்ம குமரி மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாடுகளில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதுவும் வந்து அவர்களுக்கு வசதிக்கு ஏற்ப பாஸ்போர்ட் ஆஃபீஸை கன்னியாகுமரியில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். ரப்பர் தொழிற்சாலை அண்ட் ரிசர்ச் சென்டர் அமைக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டம் வந்து இயற்கை அழகு மிகுந்த ஒரு மாவட்டம். இதை வந்து உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலாத்தலம் ஆக்குவதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கப்படும். எப்படி பாரத் ஜோடோ கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் அவர் நடந்து சென்ற, ராகுல் காந்தி அவர்கள் நடந்து சென்ற பயணம் மாபெரும் வெற்றியும் எழுச்சியும் கொடுத்ததோ, அதே போல் கன்னியாகுமரியிலிருந்து நம்ம வெற்றியை எடுத்துக்கொண்டு தமிழகம் முழுவதும் அந்த வெற்றியை கொண்டு போய் டெல்லியில் நாம் ஆட்சி அமைக்க அதை வந்து கொடுப்போம் என்று சொல்லி வந்திருக்கும் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு, மறந்துடாதீர்கள், ஏப்ரல் பத்தொன்பது நமது வெற்றி கூட்டணியான இந்திய கூட்டணி கை சின்னத்தில் எனக்கு வாக்களிங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.